செட்டிநாட்டுச் சீமை என்று அழைக்கப்படும் சிவகங்கை மாவட்டம் karaikudi நகரின் மையப் பகுதியில் அமைந்துள்ளது முத்துமாரியம்மன் கோயில். பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இக்கோயிலில் மூலஸ்தானத்தில் நின்ற கோணத்தில் மூலவரான முத்து மாரியம்மன் காட்சியளிக்கின்றார். கருணை ததும்பும் விழிகள், பார்ப்போரை பரவசமூட்டும் வதனம், சந்தன காப்பில் ஒளிவிடும் திருமேனி என பக்தர்களுக்கு அம்மன் அருள் பாலித்து வருகின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு லலிதா என்ற எட்டு வயது சிறுமியாக அவதரித்த அம்மன், உடல் முழுவதும் அம்மையுடன் வந்ததாகவும் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியதாகவும் தல வரலாறு கூறுகின்றது. தன்னை கிண்டல் செய்தவர்களின் வீட்டின் பின்புறம் தக்காளி பழம் இருப்பதாகச் சிறுமி கூற தக்காளிச் செடியே இல்லை, பிறகு எப்படி தக்காளி பழம் எனச் சென்று பார்த்தவர்கள் அங்கு தக்காளிச் செடியில் பழம் இருந்ததைக் கண்டு உண்மையை புரிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. அன்று முதல் அங்கு ஆலயம் அமைத்து பக்தர்கள் வணங்கி வருவதாக கூறப்படுகிறது. முத்து முத்தாக அம்மையுடன் சிறுமி வந்ததால் அம்மன் muthumariamman என்று வழங்கப்படுகின்றார். இக்கோயிலின் முக்கிய விழாவாக மாசி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு காப்பு கட்டி விழா துவங்கும். பங்குனி முதல் செவ்வாய் எட்டாம் நாளில் அம்பாளுக்கு பொங்கல் வைத்து மது, முளைப்பாரி, கரகம், அக்னிச்சட்டி எடுத்தல் மிக சிறப்பாக நடைபெறும். பால்குடங்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவர். மலேசியா, சிங்கப்பூர், இங்கிலாந்து நாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் நேர்த்திக்கடன் நேர்ந்து பால்குடம் எடுப்பது சிறப்பு. திருவிழா அன்று காலை முத்தாலம்மன் கோவில் ஊரணியில் நீராடிய பக்தர்கள் அங்கிருந்து பால்குடங்களை ஏந்தி கொப்புடையம்மன் கோயில் வீதி, செக்காலை ரோடு, முத்துப்பட்டணம் வழியாக முத்துமாரியம்மன் கோயிலை அடைவார்கள். அம்மனுக்கு பால் அபிஷேகம் ஆனந்த வெள்ள அருவியாக நடக்கும். கோயிலில் கரகம், மது, முளைப்பாரி, மறுநாள் காலை ஒன்பதரை மணிக்கு கோயில் காவடி, பால்குடம், பூக்குழி இறங்குதல், மாலை முளைப்பாரி புறப்படும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். தொடர்ந்து அம்மன் திருவீதி உலா, சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெறும். இங்கு முக்கிய பிரார்த்தனையாக திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்திக்கின்றனர். நேர்த்திக்கடன். முத்துமாரி அம்மனுக்கு தாவி வரும் வேல் போட்டு காவடியும் பால்குடமும் முளைப்பாரி மதுக்குடமும் தீச்சட்டி பூமிதியும் நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர். அது மட்டுமின்றி பக்தர்கள் இத்தலத்தில் தக்காளியை தங்களது காணிக்கையாக செலுத்தி வருகின்றனர்.